ஹாய் மக்களே வாங்க நம்ம இப்போ சிந்தாமணி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும் இப்போ வாங்க நம்ம சிந்தாமணி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் இதுதான் நம்ம சிந்தாமணி சிக்கன் செய்யக்கூடிய தேவையான பொருட்கள் வத்தல் வா விதையை உதுத்த அந்த வத்தலோட பட்டை சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூடு கருவேப்பிலை இதுதான் நம்ம சிந்தாமணி சிக்கனுக்கு தேவையான பொருட்கள் இப்போ சின்னமணி சிக்கனை தேவையான சிக்கனே ரெடி ஆகிடுச்சு கடாய அடுப்பில் வச்சிடலாம் விறகு அடுப்பில் தான் வச்சிடலாம் காற்று ஓவருன்றனால சரியாக எரியலை இப்போ அடுத்து வந்து நம்ம கேஸ் அடுப்பில் மாற்றிடுவோம் கேச அடுப்பு ரெடி ஆயிடுச்சு

போட்டாச்சு அப்படியே கரண்டி வச்சு ரெண்டு அப்படியே கிண்டி விட்டு கரண்டே விட்டு நல்லா அந்த வத்த பட்டை வந்து நல்லா பொருட்கிறாவே நல்லா பெருட்டி விட்டு அப்படியே அடுத்து வந்து வெங்காயத்தையும் பொடியாக நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தையும் அப்படியே போட்டு லைட்டாக பரட்டி விட்டுற வேண்டியது எல்லாம் பிணை இரது மணி அப்படி நல்லா பிரட்டி விட்டு கண்ணி வச்சு ஒரு ரெண்டு பிரட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டு இப்போ ரெடி ரெடியாகிடுச்சு அப்படியே வந்து நம்ம சிக்கனை எடுத்து கடாயில் போட்டுருவோம் சிக்கனை நல்லா அலசி அப்படியே எடுத்து கடாயில் போட்டுட்டு வாண்டியதோ லைட்டாக உப்பு மேலே தூவி விட்டுட்டு கல் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு தேவையான அளவு கருவேப்பிலை நமக்கு எவ்வளோ தேவையான அளவு கொஞ்சம் போட்டு இல்லை அப்படியே நல்லா குஞ்சி விட்டுற வேண்டியது கரண்டிய வச்சு நல்லா பெட்டி விட்டுருணும் சிக்கனை அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் கிடைக்கும் நல்லா அந்த வெள்ளைப்பூடு வெங்காயம் பத்தை அந்த பட்டை விதை இல்லாத விதையப்புறம் அந்த உலகத்துலேருந்து விதையப்புறம் உத்துட்டு அந்த தோல் அந்த பட்டையை மட்டும் எடுத்து தான் உள்ளே போடணும் அப்போ தான் டேஸ்ட் கிடைக்கும் சின்னமணி சிக்கன் படி டேஸ்ட்டு நல்லா அப்படியே பிரட்டி விட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுற வேண்டியது நல்லா வேக விடும் கொஞ்சம் திரும்ப கரண்டியை வச்சு அப்படியே ரெண்டு பரட்டு இங்கிட்ட ஒரு பரட்டு இங்கிட்ட ஒரு பரட்டு நல்லா பெரட்டு விட்டுட்டு திரும்ப கொஞ்ச நேரம் அவங்க வேக விடணும் அப்போ தான் அது நல்லா வேகணும் அந்த வத்தலில் உள்ள டேஸ்ட்டு வெள்ளைப்பூடு அதில் உள்ள எல்லாமே வந்து அந்த சிக்கனில் வந்து சேரும் நல்லா பிரட்டி தான் ஒரு தட்டை எடுத்து மூடி வச்சுருவேண்டியது நல்லா வேகட்டும் அப்போ தான் வந்து அந்த சிக்கன் எல்லாம் நல்லா ஜூஸியாக வேகும் வெந்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா வேக விட்டதுக்கப்புறம் அந்த தட்டை எடுத்துட வேண்டியது எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிரரட்டு நல்லா அங்கிட்ட இங்கிட்டு விட்டு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ப்ரௌன் கலரில் சூப்பராக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடணும் பார்க்கும்போது அப்படியே எடுத்து சாப்பிடணும் போல நாக்கெல்லாம் எச்சி ஊருதில்லை ரொம்ப கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட வேண்டியது நல்லா சூசியாக நல்லா வெந்து நல்லா சூசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு அப்படி இருக்கும் லேசாக கேசை வந்து அடுத்து வந்து லேசாக குறைச்சிட்டு

இருக்கும் அப்போ தான் வந்து அந்த இதில் டேஸ்ட் வந்து கிடைக்கும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் வந்து அது எப்படி செய்கிறதுன்றதும் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்

சிந்தாமணி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு கடாயா கீழே இறக்கிடுவோம் சிந்தாமணி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு அடுத்த ப்ராசஸ் சின்னமணி சிக்கனை வச்சு சாப்பிட அந்த சிக்கனை அப்புறம் ஒரு கிண்ணத்துல மாத்திட்டு அப்படியே போய் நம்ம சாப்பிட வேண்டியதுதான் banget bisa buat cina chicken Daun aja kita ngalap close up lah bro karena ya berdiri apa kembali nak lecu urut lah banget bisa buat Mangga sapla yale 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 அடுத்தது மோர்புந்தாய் அடுத்தது லெப்பீஸ் சிக்கன் பீட் பீட் அடுத்தது சாதம் வெள்ளை சாதம் கொஞ்சம் அடுத்து சிக்கன் பேப்பர் சிக்கன் அடுத்தது சில்லி சிக்கன் கிரேவி மக்களே உங்களுக்கு அப்படியே க்ளோஸ் சூப்பில் காமிக்கிறேன் வாவ் அரசு நாகல்ல நடனம் மாட்டுது பார்த்திங்களா ஓ நன்றி ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம் பாய்